அணில் வெறும் விலங்கல்ல, அது ஒரு இயற்கை பொறியியலாளர். எப்படி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். சர்வசாதாரணமாக நம்மளுடைய வீட்டை சுற்றிலும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு சிறிய வகை விலங்கு தான் அணில். ராமர் பாலம் கட்டிய காலத்தில் அவருக்கு வந்து சிறிய அளவில் உதவி புரிந்தது முதல் இன்று முதல் வந்து விதை பரவல் மூலம் பெரிய மரங்கள் வளர காரணமாக இருப்பது வரை பல வகையில் உதவி புரியக்கூடியது தான் அணில். அணில் பற்றிய சில சுவாரஸ்யமான விடயங்களை நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. அணில்கள் வந்து குளிர்காலத்துக்கு தேவைப்படும் தாவர வகை விதைகளை போன்ற உணவுகளை வந்து தரையில் குழி தோண்டி மறைத்து வைக்கும் குணமுடையது. பல நேரங்களில் அது மறைத்து வைத்த இடத்தை மறந்து விடுவதால் அந்த விதை வந்து முளைத்து மரமாக வளர்ந்துவிடும். அணிலின் உதவியால் தான் இவ்வாறு வந்து செழித்தோங்கி வளர்ந்திருக்கக்கூடிய அந்த மரங்கள் பூமிக்கு ஒரு வரப்பிரசாதமாகி விடுதுன்னு சொல்லலாம். அணிலின் வந்து கூர்மையான முன்பக்கத்து பற்கள் வந்து இடைவிடாது வளர்ந்து கொண்டே இருக்குமாம். அவற்றை வந்து தனக்கு தேவையான அளவு வச்சு பராமரிக்க அணில் எந்த நேரமும் மரப்பட்டை கிளை, ஓயர், பிளாஸ்டிக் பைப் போன்ற எதையாவது கடித்து கொறித்து கொண்டு இருக்குமாம். இந்த பழக்கத்தை அதன் குறும்பு என வந்து நாம் நினைப்பது தவறு. மரத்தின் மீது கூடு கட்டி மரங்களையே வந்து சுற்றி திரியும் அணில்களை வந்து நாம் பார்த்திருப்போம். இதை தவிர்த்து வந்து தரைக்கடியில் வந்து குழி தோண்டி அதற்குள்ள வாழ்ந்து வந்து வரக்கூடிய ஒரு கூட்டமும் வந்து இருக்கிறதாம். குழிக்குள்ள வந்து பெட்ரூம், பேபி ரூம், மற்றது வந்து உணவு சேமிப்பு அறை என பல பிரிவுகள் இருக்கிறதாம். இந்த வகை அணில்கள் மரத்துல வந்து ஏறி சுற்றி திரிவதை விட தனது குடும்பத்தின் பாதுகாப்பிற்கே முன்னுரிமை அளித்து வாழ்ந்து வருகிறதாம். அடர்ந்த முடிகளுடைய வந்து பார்த்தீங்கன்னா அணில்களின் அழகிய வால் அதற்கு பல வகையில வந்து உதவி புரியும் உபகரணமாக வந்து இருக்கிறதாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா குதித்தோடும் போது உடலை வந்து சமநிலையிலையும் நிறுத்தவும் உடலுக்குள்ளே இருந்து உருவாக்கப்பட்ட கதகதப்பான போர்வை போலவும் மழை நேரங்களில் சிறிய வகை குடை போல செயல்படவும் வால் வந்து உதவி புரிகிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா அணில் வந்து புத்திசாலித்தனமும் தந்திரமும் வந்து உடைய விலங்காக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது ஏதாவது ஒரு தாவர விதையை வந்து குழிக்குள்ள பதுக்கி வைக்க முயலும் போதுதான் யாராவது அதை பார்த்து கொண்டிருந்தாங்கன்னா அந்த இடத்துல வந்து விதையை புதைச்சி விட்டது போல வந்து பாசாங்கு செய்துட்டு, ஆனால் வந்து நிஜத்துல பார்த்தீங்கன்னா அதை வேறொரு இடத்துல கொண்டு போய் வந்து பதுக்கி விடுமாம். பறக்கும் அணில் வந்து என கூறப்படும் ஒரு வகை அணில் பார்த்தீங்கன்னா நிஜத்துல வந்து பறவையை போல பறக்கிறது இல்லை. அதன் முன்னங்கால் மற்றது பின்னங்காலுக்கு இடையில வந்து தோளிலான ஒரு மடல் வந்து போன்ற அமைப்பு இருக்கிறது. அணில் குதிக்கும் போது இந்த மடல் போன்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாராசூட் போல வந்து விரிந்து அதை ஒரு மரத்துல இருந்து மற்றொரு மரத்திற்கு வந்து காற்றுல வந்து சறுக்கி கொண்டு சென்றடையத்தான் இது உதவுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 90 மீட்டர் தூரத்தை கூட இவ்விதத்தில் வந்து அணில் கடந்து விடுமாம். அணிலின் வந்து கணுக்கால்கள் சுழல்வது போன்ற அமைப்பு கொண்டுள்ளதால் அவற்றின் உதவியால் தான் மரப்பட்டைகளை பற்றி கொண்டும் மரங்களில் வந்து எந்த திசையிலையும் உறுதியுடன் ஏறவும் வந்து இறங்கவும் முடிகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் அணில்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.